Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், ஆக்ஷன் தான் முடிஞ்சு. ரைட், டபங் டெல்லியை பற்றி பேசலான்னு இருக்கேன். எல்லா பன்னெண்டு டீமை பற்றி என்னோட ஸ்டார்டிங் செவன் அபிப்பிராயத்தை கொடுக்குறேன். உங்கள் அபிப்பிராயத்தையும் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும். And opinion differs, it matters. என்னோட செவன் not necessary, இது நீங்கள் ஒத்துக்கணும்னு அவசியம் இல்லை. என்னோட செவன் என்னோட ஒப்பீனியன். உங்கள் செவனை நீங்கள் சொல்லுங்கள், மேட்ச் பண்ணி பார்ப்போம். இல்லைனாலும் காரணத்தோடு சொல்லுங்கள். இல்லை சார், இந்த பிளேயரோட அவர் ஏன் பெட்டர்னா அதனால அப்படின்னு சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸை தெரிஞ்சுக்கிட்டோம். ரைட், டபங் டெல்லி பன்னெண்டு பேர் ஆப்ஷனில் எடுத்தாங்க, ஏழு பேர் ரீட்டைன் பண்ணாங்க, பத்தொம்பது பேர். அண்ட் இன்ஃபேக்ட் போன சீசன் டக்குன்னு இன்ஜுரி ஆகிட்டார் நவீன் எக்ஸ்பிரஸ். அதுக்கப்புறம் ஆஷு மாலிக் பிரமாதமாக கொண்டு போனார் டீம், உங்களுக்கு தெரியும். பட் எலிமினேட்டரில் தோத்துட்டாங்க பாட்னா பைரேட்ஸ் கிட்ட, thirty seven to thirty five. Very க்ளோஸாக தான், ரெண்டு பாயிண்டில். நவீன் எக்ஸ்பிரஸ்லாம் இருந்தால் ஜெயிச்சிருந்துருப்பாங்க. இருந்தாலும் யாரும் எதிர்பார்க்காதனால ஆஷு மாலிக் கொண்டு போயிட்டார் டீமை. இங்கே அவரை கூட ரீட்டைன் பண்ணாங்க ஒரு கோடிக்கு மேலே. பதிமூணு வின்னு, ஆறு லாஸு, மூணு டை போன சீசன். தேர்டு வந்தாங்க அண்டே நவீன் எக்ஸ்பிரஸ் எல்லாமே. அப்புறம் வந்து பாட்னா பைரேட்ஸில் தோத்துட்டாங்க, அன்பார்ச்சுனேட். எனிவே, இப்போ ரைடருக்கு வருவோம். ரைடர் மூணு சாலிட் ரைடருங்க இவங்ககிட்ட. Of course Naveen Express point to prove, போன சீசன் வர விளையாடல, விளையாட போகிறாரு. அப்புறம் ஆஷு மாலிக் அவங்களோட வெரி குட் பிளேயர், அவரால் தான் இவ்வளோ தூரம் வந்தது போன சீசன். அப்புறம் சித்தார்த் தேசாய் எடுத்திருக்காங்க இருபத்தாறு லட்சத்துக்கு ஆப்ஷனில். அவரும் வெரி குட். பாகுபலி இவங்களுக்கு தெரியும், எப்போ வேணால் பாகுபலி சூப்பராக விளையாட ஆரம்பிச்சிருவார். ரைட், கவருக்கு வருவோம். லெஃப்டில் வந்து விக்ராந்த், எஸ் அவரும். ரைட்டில் I will take Nitin Parwan, அவரையும் இருபது லட்சத்துக்கு ஆப்ஷனில் எடுத்தது தான் நிதின். அவர் வந்து ரைட் இருக்கிறது பெட்டர். அண்ட் கார்னருக்கு வந்தீங்கன்னா ரிங்கு நர்வால், அவர் வந்து பதிமூணு லட்சத்துக்கு ஆப்ஷனில் எடுத்தாங்க கார்னர். ரைட் கார்னர் வந்து யோகேஷ். இதுதான் என்னோட செவன். இவங்களுக்கு வந்து ரைடு ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியுறாங்க. நவீன எக்ஸ்பிரஸ் ஆகட்டும், ஆஷு மாலிக் ஆகட்டும், சித்தார்த் தேசாய் ஆகட்டும். அண்ட் டிஃபென்ஸ் வந்து கொஞ்சம் வீக்காக தெரியுது. பட் ஆஷு மாலிக் ஆல்சோ டிஃபென்ஸும் பண்ணுவார். பார்ப்போம். இன்னும் பெஞ்சில் யார் யார் இருக்காங்கன்னு எனக்கு சரியாக தெரியல. அதுலேருந்து கூட யாராவது ஒன்று ரெண்டு டிஃபெண்டர் ரீப்ளேஸ் பண்ணலாம். ஏன்னா ஆப்ஷன்லேயே பன்னெண்டு பேர் எடுத்திருக்காங்க, பார்க்கணும். டபங் டெல்லின்னு ஒரு நேம் இருக்குது, ரெப்யூட்டட் டீமு, டாப் ஃபோரில் வரணும், பார்ப்போம். எனக்கு என்னமோ டவுட்ஃபுல்லாக மாதிரி தான் தெரியுது. ரைடர் மட்டும் வச்சு நீங்கள் ஜெயிக்க முடியாது. கிரிக்கெட்டில் எப்படி போலர்ஸ் வின் you டோர்னமெண்ட்டோ அது மாதிரி கபடியில் defenders will win you tournament. எதிர வர ரைடரை நிறுத்தத்தை டிஃபெண்டர் தானே. எதிர வந்து உங்களுக்கு ஒரு அர்ஜுன் தேஷ்வால் வராரு, பவன் வராரு, பர்தீப் வராரு, சாகர் சாரி நம்ம சச்சின் தன்வரோ நரேந்திரோ வராரு, பரத் ஊட் வராரு. யார் ஸ்டாப் பண்ணுறது? மணிந்தர் சிங்கெல்லாம் டிஃபென்ஸ் தான் ஸ்டா ஸ்டாப் பண்ணணும். இந்த டிஃபென்ஸ் ஒன்று எனக்கு அவ்வளோ மூக்கு மேலே வர வைக்கிற மாதிரி தெரியல, எக்ஸப்ட் ஃபார் the Riders. ரைடிங்லாம் இந்த மூணு பேரில் யாராவது ஒருத்தர் இரநூத்தொம்பது எடுத்தாகணும் மஸ்ட்டு டாப் ஃபோரில் வரணும்னா. ஸோ இதுதான் என்னோட ஒப்பீனியன். நவீன் எக்ஸ்பிரஸ், ஆஷு மாலிக், சித்தார்த் தேசாய், விக்ராந்த், நிதின் பன்வர், ரிங்கு நர்வால் அண்ட் யோகேஷ். இதுதான் என்னோட செவன். உங்களோட செவன் என்னன்னு சொல்லுங்கள், காரணத்தோட சொல்லுங்கள். இதுக்கு பதில் அவர் தான் நல்லா இருக்குமே, அவர் இருந்தால் இவர் நல்லா இருக்குமே, நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸை தெரிஞ்சுக்கிட்டோம். கடை கடன் பேசுகிறேன், யூஎஸ் பன்னெண்டு காற்றுல மூணு மணிக்கு பேசிகிட்டு இருக்கேன் மிட் நைட்டு.
உங்களுக்காக கட கடன்னு அதான் ஷார்ட்டாகவே முடிச்சிடுறேன். இந்த ஸ்டார்டிங் செவனில் ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம்லாம் பேசலை, மூணு மூன்றரை நிமிஷத்தில். எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். சூப்பர் thanks அமைக்கு ஃபார்ட்டி ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணால் வெல் அண்ட் குட். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட். சேனலை வரைச்சி யூஸ்ஃபுல்லாகும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போடுவாங்க. எல்லா கமெண்ட்டுக்கும் பதில் போடுவோம். தெரியாத கேள்வி கேட்டிங்கன்னா தெரியலன்றோம், அவ்வளோதான், சிம்பிள். ஆச்சா, ரைட். இப்போது எல்லாமே லைனாக நிறைய டீமுங்கெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. ஒன் பை ஒன் வந்துட்டுருக்கு, வரும் உங்களுக்கு. இந்த ரெண்டு மூணு நாளில் பன்னெண்டு டீமும் வந்துடும். இந்த இப்போ கொஞ்ச நேரத்தில் தமிழ் தலைவாஸ் அப்லோட் பண்ண போகிறேன். Right, give your valuable comment. பொறிப்பா அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you.